டே வாழுறேன்னா இதான் தம்பியா வாழ்க.
ஆயா.
ஏம்பா?
என்ன பண்ற?
சோறாக்குறேன்பா.
என்ன குழம்பு இன்னைக்கு?
மீன் குழம்பு தம்பி.
என்ன இந்த அடுப்புல ஆக்குற?
நான் அடுப்பு இல்லை, பானை இருந்தா போசி போடலாம்.
ம்.
அதான் கல்லை மூட்டி வச்சு ஆக்குறேன் தம்பி.
ஓ, இதான் அடுப்பு உனக்கு?
இதான் அடுப்ப.
சிலிண்டர் அடுப்புலாம் கிடையாது?
ஏன், சிலிண்டர் அடுப்பெல்லாம் கிடையாது.
இந்த கல் அடுப்பு தான்.
இந்த கல்லை வச்சு மூட்டி தான் இந்த வெறுவு கிடக்கு, அதை வச்சு.
ஐயா, நீங்க அப்ப அந்த காலத்துலயும் இந்த வெறும் அடுப்பு தானே ஆக்குனீங்க?
அந்த காலத்துலேயும் இந்த வெறும் அடுப்பு தான், இந்த காலத்துலேயும் இந்த வெறும் அடுப்பு தான்.
இந்த காலத்துலயும் வெறும் அடுப்பு தான்.
ஆமாம்.
வெறும் அடுப்புலயே ஆக்கி ஆக்கி பழக்கமாயிடுச்சு.
அதே ஆக்கி பழக்கமாக போட்டு நம்மளுக்கு யாரும் சிலிண்டர் கொடுக்கல.
கொடுக்கல.
ஆமாம்.
இப்போ என்ன சாப்பாடு வேகுது உள்ள?
சோறு சாப்பாடு தான், அரிசி போட்டேன் இப்பதான்.
ஐயா, இந்த கல்லை இன்னும் நீங்க வச்சிருக்கீங்களா இந்த கல்லு?
ஆ.
என்ன கல்லு சொல்லுங்க?
இது செங்கல்.
இல்லையா, அதே பக்கத்துல இருக்க ஒரு கல்.
பக்கத்தில் இருக்கிறது கொடக்கல்.
கொடைக்கல்லு.
ஆ.
கொடைக்கல்லுன்றீங்க, கொடையே காணோம் இதுல.
கொடைக்கல்லுன்னா அந்த மேலே குழவி இருக்குல்ல, நம்ம அரிசி கிரிசி ஊற வச்சு அதில் அரைச்சி இட்லிக்கு போடலாம், தோசைக்கு போடலாம்.
ஆமா. அப்புறம் மிக்ஸி வந்திருக்கு.
மிச்சி வந்திருந்தா மிச்சியில் வச்சுட்டு அரைக்கிறவங்க வலிக்காத. இப்போ இருக்கிற பொண்ணுவெல்லாம் யாருப்பா இதெல்லாம் ஆக்குறாங்க செய்கிறாங்க? இந்த மாதிரி அடுப்பும் பற்ற வைக்க மாட்டேங்குதுவா, சிலிண்டர் தான் ஆக்குதுவோ, மிச்சியில் தான் தொட்டுக்க ஊறுகாய் அரைச்சிக்குதுவோ. எல்லா சாமானும் மிச்சியில் போட்டு தான் எல்லாம் சட்னி கிட்னி எல்லாம் அரைச்சிக்கிறாங்க.
ஆனா நீங்க அப்பெல்லாம்?
அப்போல்லாம் நாங்கள் கொடைக்கல்லில் தான் அரைப்போம்.
இந்த கொடைக்கல்ல தான்.
ஆமாம், துவைய அரைக்கணும்னா அம்மியில் அரைப்போம். மல்லாட்டை பயிர் வறுத்து ஊறுகாய் அரைச்சி அம்மியில் வச்சு அரைக்கிறது. இப்போ எல்லாம் அதெல்லாம் யாரும் இந்த பொண்ணுவெல்லாம் இப்போ இருக்கிற பொண்ணு அதெல்லாம் எதுவுமே செய்கிற வேலை கிடையாது.
சீரவை கிடையாது.
எல்லாம் சிலிண்டரு தான்.
சிலிண்டர் தான் எல்லாமே.
ஆமாம், சிலிண்டரு மிச்சி இதில் தான் ஆக்குறாங்க.
ம். ஐயா, இப்போ இந்த கல்லு வச்சுக்கல, இந்த கல்லு தாங்குமா சோறை?
நான் தாங்குது, அதான் பார்க்குறது தெரியல.
ஆ, கீழே கீழே விழுந்துடாது?
கீழே விழாது.
ம்.
கீழே விழாதான் நான் பனிக்கா வச்சிருக்கேன்.
ஓ, வெறும் இருந்தாலும் நீங்க வெறும் வச்சு சமைச்சிருவீங்க சாப்பாடு?
ஆமாம், வெறும் வச்சு தான்.
ம்.
இந்த அப்புறம் அடுப்பு இந்த சட்டியெல்லாம் அரைச்சி போட்டு அப்படியே அடுப்பு ஏற்பட்டு சோறு ஆக்குறோம் தம்பி. அப்புறம் என்ன செய்யறது? நம்ம ஒண்டிக்காக எதுக்கு சிலிண்டரு வாங்கிக்கிட்டு வாங்கிக்கன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ. ம்.
நம்ம ஒண்டி காப்பி அரிசி போட்டு ஆக்க போகிறோம்.
ம்.
இதுக்கு ஏன் சிலிண்டரு?
அதான்.
நம்மளுக்கு சிலிண்டரும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
ஆ.
நான் சாவர வரைக்கும் நான் இதுலயே நான் ஆக்கி சாப்பிட்டு சாவறேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ம்.
இந்த அடுப்பே போதும்.
இந்த அடுப்பா போதும்.
இது அடுத்து இது இருந்தாலே போதும், என்ன சொல்றீங்க?
இது இருந்தாலே போதும். ஆனால் மழை பெஞ்சாதான் சோறு ஆக்க கஷ்டம்.
மழை பெஞ்சா அதை வீட்டுக்கு ஆக்க முடியாது.
கொட்டா உள்ள ஆகலாம். அங்கே ஆடு ரெண்டு மூணு ஆடு கட்டி கிடக்கும். அது வர நெருப்பு பிடிச்சிருவோம் பட்டுவோம், பயமாக இருக்குது தம்பி.
ம்.
அதுக்காக தான் இப்படி வச்சு ஆக்குறேன். அப்படியே நான் மழை நாளில் சோறு ஆக்கலைன்னாக்கா எனக்கு பசங்கெல்லாம் கொண்டாந்து கொடுத்துரும் தம்பி.
ம். ஓ, சாப்பாடு பசங்க எடுத்து கொடுப்பாங்க.
ஆ, பசங்க எடுத்து, ஏன் சோறு ஆக்காத பட்டினியா கிடக்குறாயா, எல்லாம் வீடு ஒழுகுதுன்னுட்டு நீ சாப்பிடாயான்னு வீட்டில் இருந்தாலும் எடுத்தாந்து கொடுக்கும், கடையிலையும் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருணும் தம்பி.
என்ன வீட்டு அங்க அந்த என்ன படும் கேப் எப்பா இருக்கு வீடு?
எல்லாம் கீத்தெல்லாம் பிச்சு பிச்சு எல்லாம் காற்றுல.
காத்துல பிச்சுக்கிச்சு.
காற்றுல பிச்சு கிச்சு.
அது வழியா பாம்புலாம் வராது? இது வழியா பாம்புலாம் வராது?
பாம்பு தான் வருது தான், பாம்பு வருது, கீரி புள்ள வருது. என்ன செய்யறது, எல்லாம் இதுல தான் கிடக்குறோம்.
ம். இதோ வாழ்க்கை ஓடிட்டு இருக்கா?
ஏதோ இப்படியே கடந்த வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சரி, சோறு கொதிக்குது பாருங்க.
கொதிக்குது பாரு, சோறு கொதிக்குது பாரு, இன்னும் வேவல.
கொதிக்குது பாரு சோறு, ரோட்ல போகுது காரு.
ம்.
என்கிட்ட பேசுற நீ யாரு? அதை எங்க ஃபர்ஸ்ட் போரு.
ம், பக்கத்துல வந்து நிக்கிறாங்க பாரு எல்லாம்.
ஆட்டுக்குட்டியா?
ம்.
ஐயா, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டா?
சோ. ஆ?
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ.
ஆடு போடுற குட்டியை ஆட்டுக்குட்டின்னு சொல்றோம்.
ம்.
அப்ப மாடு போடுற குட்டியை மாட்டுக்குட்டின்னு தானே சொல்லணும்?
மாட்டு குட்டின்னு சொல்லக்கூடாது தம்பி.
அதே கண்ணுக்குட்டின்னு சொல்றோம்.
கண்ணு குட்டின்னு சொல்றோம். அது மாடு கண்ணு குட்டி போடுது இல்ல?
ஐயா, நீங்க அடுப்பு இது கொளுத்தி விடுறீங்க, எரியுது நல்லா அடுப்பு.
ஏம்பா? ஆமா.
திடீர்னு அடுப்பு நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இதே ஊதாங்குழி இருக்கு பாரு.
ஆமா.
இந்த ஊதாங்குழியால ஊதுனா அடுப்பு பிடிச்சிக்கும் தம்பி.
இப்போ ஊதா ஊதுனா அடுப்பு எரியும்.
ஆ, அடுப்பு எரியும். ஊதாங்குழியால ஊதுனோம்னா அடுப்பு அமைஞ்சு போச்சுன்னா பிடிச்சிக்கும்.
சூப்பரா இருக்கு ஐடியா. என்னதான் உங்க வாழ்க்கை?
டே வாழுறேன்னா இதான் தம்பியா வாழ்க.